பேசுவதற்காக உங்கள் கல்லூரியைச் சேர்ந்த 2ஆம் ஆண்டு தமிழ் இலக்கியத்துறை மாணவி சஞ்சு விகாஷினி வராங்க. மீண்டும் ஒரு முறை ஒரு அட்டகாசமான கைத்தட்டல் கொடுத்து அவங்கள வரவேற்றலாம்.
முத்தமிழே பைந்தமிழே செந்தமிழே மானே மரகதமே தேனே திகட்டாத திரவியமே தாயே ஒன்றாக மொழி இரண்டாக அகம்புறம் என பிரித்து மூன்றெழுத்துக்கள் படைத்து நான்கு திசைகளிலும் புகழை பரப்பி ஐந்திணைகளை கவர்ந்து ஆறுகளுக்கும் அதன் பெயரை சூட்டி ஏழு இசைகளை கலந்து 8 தொகை நூல்களில் எழுந்து நவரசங்களை கலந்து 10 பாட்டை பாடி 100க்கும் மேற்பட்ட கவிஞர்களால் 1000க்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதி எழுதி வளர்த்த என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். அவைக்கு என் இரண்டாம் வணக்கம்.
அருமை.
கொங்கு நாட்டின் பெண் சிங்கமாக இப்பட்டிமன்றத்தின் ஒரு அங்கமாக இருக்கும் எனது பெயர் சஞ்சு. எங்கள் நடுவரின் மனதோ பஞ்சு.
என்ன
அவர்களுக்கு எனது முதல் வணக்கம்.
அடுத்த பஞ்ச் உருவாயிரும் போலயே நம்ம இதுலயே.
பெண்ணே நீ அடிமையா இரு அப்படின்னா நீங்க கேட்பீங்களா? மாட்டீங்க. நான் சொன்னதை நீ செய்யினா சொல்ல மாட்டீங்க. செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ச்சே நீ எவ்வளோ அழகா இருக்க, இதை மட்டும் செஞ்சுறேன் அப்படின்னா செய்வீங்கல்ல. அதுதான், யாராவது உங்களை பார்த்து அழகுன்னு சொன்னா நம்பாதீங்க. உன்னை அடிமைன்னு சொல்றதுக்கு பதிலாக அழகுன்னு சொல்றாங்க. ஏங்க நீங்க அழகுன்னு உங்களுக்கு தெரியாதா? கண்ணாடி வாத்தம் இல்ல, நம்ம எவ்வளவு அழகா இருக்கிறோம் நமக்கு தெரியும்ல. அதே இன்னொருத்தர் வந்து உன்னை அழகுன்னு சொல்றது, புருஷன் சொன்னா 2 1 4 அப்படின்னு சொன்னா நீங்க கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அதுக்கு பதிலா பொறுப்பா இருமா, குடும்பத்தை பத்திரமா பாத்துக்குமா அப்படின்னா கேட்பீங்களா? அது மாதிரி தான் ஒவ்வொன்றையும் மாத்தி மாத்தி சொல்றாங்க. நான் சொன்னா நீ கப்பு சுப்புன்னு இருக்கணும்னா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அதுக்கு பதிலாக தான் நம்ம கிட்ட சொல்றாங்க கட்டுப்பாட்டோடு இரு அப்படின்னு. இது எல்லாமே எப்படின்னா இப்படி சொல்லி அப்படி வாங்கிக்கிறது தான். நடுவர் அவர்களே நீங்க சொல்லுங்க, ஒரு விதை இருக்குது, அதை தூக்கி நம்ம மண்ணில் ஓடுறோம், அது இத்தினோண்டு ஒரு சின்ன தளிர் விடுது, அதுவே வளர்ச்சின்னு ஒத்துக்க முடியுங்களா?
ம் ம் இல்ல, பெரிய ஆலமரமாகி பெரியதானா தான் அதுல இருந்து காய்கள் கனிகள் வந்து அடுத்தது வந்தா தான் அது வளர்ச்சி.
பாருங்க, நடுவர் வாயிலிருந்தே வந்துருச்சு. ஒரு விதை துளிர் விட்டு அந்த துளிர் செடியாகி செடி மரமாகி அதுல இருந்து காய் வந்து அது கனியாகி 4 பேர் சாப்பிட்றதுக்கு உதவுச்சுனா தான் அந்த மரத்துக்கு அது வளர்ச்சி, அது அழகு. 60 கோடி பெண்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல, நல்லா கவனிச்சுக்கோங்க, 60 கோடி பெண்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல வெறும் 60 பெண்கள் வளர்ந்துட்டாங்க, நாங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு என்னோட எதிரணியரை சொல்றதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்? சொல்லுங்க நடுவர் அவர்களே, நான் எப்படி ஒத்துக்கிறது?
ச்சே. ம்
எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருந்தாங்க நடுவர் அவர்களே. நீங்க சொன்னீங்க இல்லையா, படிக்க வச்சுட்டாங்க பிள்ளைங்களை எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டோம் படிக்க வச்சுட்டோன்னு. எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா படிக்கிறப்ப பள்ளியில அவங்க தான் முதல் மதிப்பெண், கல்லூரியில முதல் மதிப்பெண், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் தான். அந்த அக்காட்ட நான் ஒரு தடவை கேட்கிறேன், அக்கா உங்க வாழ்க்கையில லட்சியம் என்ன, வாழ்க்கைனா என்னக்கா அப்படின்னு. எனது பேனா, எனது புத்தகம், எனது லட்சியம், அதுதான் வாழ்க்கை அப்படின்னாங்க.
அவங்க ஒரு கல்லூரியில ஒரு 3வது வருஷம் படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஊர்ல இருக்கிறவங்க, இல்லாதவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பார்த்தவங்க, பார்க்காதவங்க, அங்காளி பங்காளி, மாமா மச்சான் எல்லாம் சேர்ந்து அந்த அக்கா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அடுத்த மாசம் நான் அந்த அக்காட்ட கேட்கிறேன், அக்கா வாழ்க்கைனா என்ன? எனது பாத்திரம், எனது கரண்டி, எனது குழம்பு, அதுவே சமையல் அப்படிங்கிறாங்க. எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்துட்டு ஒரிஜினல் சமையக்காரங்களாவே மாறிட்டாங்க. அதெல்லாம் விட நடுவர் அவர்களே, அந்த
நடிக்க சொன்னா வாழ்ந்துட்டாங்க அப்படி ஒரிஜினலா.
அக்கா பேசினாங்கன்னா பயங்கரமான சத்தமா இருக்கு. ஏமா அப்படின்னாங்கனாலும் இருக்கிறவங்கள பயந்துடணும். அவ்வளோ சத்தமா இருந்த அக்கா ஒரு மாசம் கழிச்சு நான் வீட்டுக்கு போறேன், சத்தமா பேசாத மெதுவா பேசு அப்படிங்கிறாங்க. அந்த அக்கா அப்படி பேசுறதுக்கே உள்ளிருந்து ஒரு சத்தம், என்னம்மா அங்க சத்தம் அப்படின்னு.
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
அப்படித்தான் ஆச்சு நடுவர் அவர்களே பெண்களோட நிலைமை. கல்யாணம் என்பது பெண்களுக்கு தடையா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா அது தடை தான். யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, நீங்க காலைல எந்திரிச்சது கப்புன்னு கிளம்பி வந்துட முடியுமா?
ம்
எத்தனை வேலை, துவைச்சு குளிச்சு பெருக்கி சமைச்சு புருஷனுக்கு போட்டு புருஷனை அனுப்பிச்சுட்டு, குழந்தைக்கு போட்டு குழந்தைய அனுப்பிச்சுட்டு, நம்ம எல்லாம் ரெடி பண்ணி பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கிறத எடுத்து வச்சு எத்தனை வேலை. அதையெல்லாம் சமாளிக்க ஆரம்பிச்சு சொன்னாங்க, சமைக்கிறத விட சமாளிச்சு பழகிட்டாங்கன்னு.
ம்
ஆமா சமாளிக்கிறாங்க, குடும்பத்தை சமாளிக்கிறாங்க, வீட்டுக்காரரை சமாளிக்கிறாங்க, குழந்தைகளை சமாளிக்கிறாங்க, உறவுகளை சமாளிக்கிறாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சு சமாளிச்சு பெண்கள் சமாளிக்கத்தான் கத்துக்கிறாங்க. எப்படி சாதிப்பாங்க? இங்க இருக்க எல்லாருமே சொன்னாங்க பெண்கள் அப்படி சாதிக்கிறாங்க, கல்பனா சாவ்லா எல்லாத்தையும் சொன்னாங்க. ஆனா ஒரே ஒரு கவலையான விஷயம் என்ன தெரியுங்களா?
ம்
பெண்கள் இருக்காங்க, முதல்வரா இருக்காங்க, முதலமைச்சரா இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. ஆனா இந்த உலகத்துல மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்கு? 190 நாடுகள் இருக்கு நடுவர் அவர்களே, 190 நாடு இருக்குது. அதுல தலைமை பொறுப்புல பெண்கள் எத்தனை நாடுகள் இருக்காங்க தெரியுமா? வெறும் 17 நாடுகள். யோசிச்சு பாருங்க, இதுதான் வளர்ச்சியா? 190 எங்க இருக்குது, 17 எங்க இருக்குது? இதுவே நீங்க வளர்ச்சின்னு ஒத்துப்பீங்களா? அதை விட இப்ப எப்படி தெரியுமா இருக்கு, கால் கட்டுன்னு சொல்றாங்க. கல்யாணம்னா என்ன தெரியுமா நடுவர் அவர்களே?
ம்
கல்யாணம்னா என்ன? அப்பா அம்மாவால சமாளிக்க முடியாத ஒரு ஆண் மகனை நகை, காசு, பணம், காருன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு பொண்ணுகிட்ட விற்கிறதுக்கு பேர் தான் கல்யாணம்.
ஆஹா, புது விளக்கமா இருக்கே இது.
அதுலயும் இந்த பெரியவங்க சேர்ந்து அட்வைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறது கூட பிரச்சனை கிடையாது.
ஆ
கல்யாணம் பண்ணி முடிச்சு மறுநாள் மாமியார் போய் அந்த மருமகள்கிட்ட சொல்லுவாங்க, கண்ணு நான் என் மகனை ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துருக்கேன், பாலு தேனுன்னு எல்லாம் ஊத்தி ஊத்தி வளர்த்துருக்கிறேன், இது வரைக்கும் ஒரு கடுஞ்சொல் சொன்னது கிடையாது, ஒரு அடி அடிச்சது கிடையாது, அவனை பத்திரமா இனிமேல் பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, அவனை திருத்தி நல்வழிப்படுத்தி ஒரு பொறுப்பான பையனா மாத்த வேண்டியது உன் கையில தாம்மா இருக்கு.
ம்
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், இங்க என்ன பொறுப்பற்ற ஆண்களை பொறுப்பாக மாற்றப்படும் போர்டா வச்சிருக்கிறோம் நாங்க?
ச
எங்களை திருத்துறதுக்கே 4 பேர் வேணும், நாங்க எங்க போய் இன்னொருத்தன் திருத்துறது? ஆகவே நடுவர் அவர்களே, பெண்களினுடைய நிலை வளர்ச்சியை நோக்கி போகவில்லை, இல்ல போகக்கூடாது அப்படிங்கறது வந்து நிரூபிக்கணுங்கிறது எங்களோடது கிடையாது.
ம் ம்.
போயிருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கறத எங்களோடது. இன்னும் அவங்க வீழ்ச்சியில் இருக்காங்கங்கிறது வந்து எங்களுடைய அங்கலாப்பா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி, விதையாக பிறப்பின் முளையிட்டு எழுவேன், பகையாக இருப்பின் போர் கொண்டு வெல்வேன், என் தசையோடு கண்படின் உன் உயிர்தனை கொய்வேன், 8 திசையெங்கும் மார்தட்டிச் சொல்வேன் நான் வீர தமிழச்சி என்று இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.